உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Jothidar Yugam channel நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sukra peyarchi பலன்கள் மீனராசி நண்பர்களுக்கு. இந்த sukra peyarchi பலன்கள் மீனராசியை பொறுத்த வரைக்கும் எதிரிகளை சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஏன்னா 8ஆம் இடத்துக்கு போகிறாரு. எப்போ போகிறாரு? செப்டம்பர் 18 முதல் அக்டோபர் 21 வரை சுக்கிரன் 8ஆம் வீட்டு அதிபதி 8ஆம் இடத்துல ஆட்சி பலத்தோடு அமரக்கூடிய வகையில் இருக்கார். இது நாள் வரைக்கும் உங்கள் எதிரிகளால் உங்களுக்கு மனக்லேசத்தை உண்டு பண்ணினவர்கள் இப்பொழுது அந்த எதிரிகள் அடங்கி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த இருகோடுகள் தத்துவம்னு ஒரு படம் வந்தது. இருகோடுகள்னு ஒரு கோட்டை சின்னது பண்ணணும்னா இன்னொரு கோட்டை பக்கத்தில் பெருசாக வரைஞ்சா போதுன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பிரச்சனை கொடுத்துட்டு இருக்கிறவருக்கு உங்கள் பேரில் இருக்கிற பிரச்சனையை மறக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு இதை விட ஒரு பெரிய பிரச்சனையாக கொடுக்கணும். அப்பேற்பட்ட பிரச்சனையை கொடுக்கக்கூடிய பயிற்சி தான் இந்த sukra peyarchi. இந்த sukra peyarchiயானது உங்களுடைய களத்திரஸ்தானத்திலிருந்து 7ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்துக்கு போகிறார். 7ஆம் இடத்துல குரு இருந்த வரைக்கும் வீட்டில் ஒரு கலகம் உண்டு பண்ணியிருப்பார் சுக்கிரன். என்ன கலகம்னா உங்களை பற்றின ரகசியத்தை உங்கள் வாழ்க்கை துணைக்கு தெரியப்படுத்தியிருப்பார். ஆனால் அதன் மூலமாக நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய மறைமுக ரகசிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்துவார். குடும்ப உறுப்பினர்களின் பலத்தை கொடுக்கக்கூடிய வகையில் செயல்படுவார். நீங்கள் எதிரிகளிடம் கூட அன்பு பாராட்டி பேசுவீர்கள். எதிரிகளிடம் கூட மரியாதையாக பேசி நைச்சியமாக பேசி உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். விரயஸ்தானத்தில் சனி 2ஆம் இடத்தை பார்க்குறாரே சார், அது ஏதாவது பிரச்சனை கொடுக்குமா? கண்டிப்பாக பிரச்சனை கொடுக்கும். உங்கள் வார்த்தைகளால் தேவையற்ற பிரச்சனைகளுக்கு கொடுப்பார். ஆனால் அதே வார்த்தைகள் தான் எதிரிகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை இந்த sukra peyarchi கொடுக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மனசில் புழுங்கிட்டு இருந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 3ஆம் வீட்டு அதிபதி 8ல் போய் மறையிறாருன்னு கேட்காதீங்க. 3ஆம் வீட்டில் குரு இருக்கார். ராசிநாதன் குரு 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால காரிய வெற்றி ஏற்படும். உங்களுக்கு நீங்கள் செய்த தவறுகள் அல்லது நீங்கள் கடந்த காலத்தில் செய்த சில பிழைகளை திருத்துவதற்குண்டான முயற்சியில் ஈடுபடுவீங்க. 2ஆம் இடத்திற்கு சனி பார்வை இருக்கிறதுனால பேசக்கூடிய வார்த்தைகள் பிரச்சனையை உண்டு பண்ணும். கவனமாக பேசுங்க. குடும்ப விஷயத்தை வெளியாரிடம் பகிராதீர்கள். ஏன்னா இது நிறைய பேர்த்துக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். ஏன்னா வீட்டில் ஓட்ட வாயாக சொல்கிறாங்க, ஏதாவது போயிட்டு உளறிட்டு வந்துடுவாங்க. நான் இங்கே போக போகிறேன், நான் அங்கே போக போகிறேன், எனக்கு தெரியுமா, உனக்கு தெரியுமா, நான் அந்த இடத்துல இடம் வாங்கி போட்டிருக்கேன், எனக்கு அந்த இடத்துலேருந்து பணம் வரப்போகிறது, இப்படி எல்லா ரகசியத்தையும் சொல்கிறதுனால ஒருத்தருக்கு தெரிஞ்சால் ரகசியம், ரெண்டாவது நபருக்கு தெரிஞ்சாலே அது ரகசியம் கிடையாது. அப்பேற்பட்ட விஷயத்தை நீங்கள் 10 பேருக்கு சொன்னீங்கன்னா எப்படி ரகசியமாகும்? அந்த ரகசியத்தை காப்பதற்குண்டான உபாயத்தை சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுப்பார். பொதுவாக ரகசியம் அப்படிங்கிறது வந்து அடுத்தவங்களுக்கு தெரிஞ்சால் மட்டும் கிடையாதுங்க. அடுத்தவங்க விஷயத்துக்கு அடுத்தவங்க இதை பற்றி யூகிச்சாலே அந்த ரகசியம் கிடையாது.
அதே சமயம் இந்த மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு குடும்பஸ்தானத்துக்கு சுக்கிரனின் பார்வை இருக்கிறதுனால குடும்பத்தில் சுப விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் நடக்கும். ஆனால் அது உங்களுக்கு எதிராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது பணம் சார்ந்த எதிர்ப்புகளாக இருக்கும், எதிராக இருக்குமே தவிர உங்களை பர்சனலாக எந்த விதத்திலும் பாதிப்பை ஏற்படுத்தாது. இந்த சுக்கிர பயிற்சியானது செப்டம்பர் 18 முதல் அக்டோபர் 12 வரை உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் மறைவு ஸ்தானங்களில், அதுவும் நீங்கள் பெண்களாக இருந்தால் உங்களுடைய அந்த மாசாந்திர சைக்கிள், நீங்கள் ஆண்களாக இருந்தால் இடுப்பு பகுதியில் கவனமாக இருக்கணும். ஏன்னா சுக்கிரன் 8ஆம் இடத்துக்கு போயிருக்காரு, அதனால் அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அல்லது இன்ஃபெக்ஷன் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பொதுவாக இந்த ஆண் பெண்கள், இந்த ராசியில் பிறந்த ஆண் பெண்கள் யூரினரி இன்ஃபெக்ஷன் வரத்துக்கோ லூஸ் மோஷன் அல்லது பைல்ஸ் வரத்துக்கோ வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மீன ராசியை பொறுத்த வரைக்கும் சரி, நெகட்டிவ் சொல்லிட்டேன், பாசிட்டிவ் இருக்குல்ல, அதை சொல்லணுமே. வழக்குகளில் வெற்றி அடைவீர்கள். உங்கள் பேரில் சொல்லப்படுகின்ற குற்றச்சாட்டுகளுக்கு தக்க பதிலடி கொடுக்கிறது மட்டும் இல்லாமல் எதிராளியை ஸ்தம்பிக்க செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படும், நிலைகுலை செய்ய வாய்ப்பு ஏற்படும். அதே சமயம் விலை உயர்ந்த பொருட்களின் மூலமாக உங்களுக்கு மரியாதை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த சுக்கிர பயிற்சியானது குடும்பத்தில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. குடும்பத்தில் உறவுகளின் மூலமாக எதிரிகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றலையும் ஏற்படுத்துவார். ஸோ சுக்கிர பயிற்சிங்கிறது மீனராசிக்கு பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. எதிரி ஸ்தானம் 8ஆம் வீட்டு அதிபதி 8க்கு போயிருக்காரு, அதனால் எங்களுக்கு எதிரிகள் பலம் பெறுவார்கள்னு கேட்டால் எதிரிகள் இருப்பாங்க, ஆனால் அவர்களின் பலத்தை நீங்கள் உறிஞ்சக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ராமாயணத்தில் ஒரு கதை உண்டு. வாலிக்கு எதிரில் யார் சண்டை போட்டாலும் எதிரில் இருக்கிறவனுடைய 50% பலம் வாலிக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் ராமர் மறைந்திருந்து தாக்கினார்னு ஒரு சொல்வடை உண்டு. அதுதான் உண்மையும் கூட. அப்பேற்பட்ட பலம் உங்களுக்கு இப்போ வரப்போகிறது. நீங்கள் யார்கிட்ட பேசுகிறீங்களோ அவர்களுடைய சாமர்த்தியத்தில் 50% நீங்கள் எடுத்துக்கிட்டு அவர்களை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். அப்பேற்பட்ட வாலியாக நீங்கள் திகழக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் வாலி அடுத்தவனுடைய மனைவியை கவர்ந்தார், நீங்கள் அந்த தப்பு பண்ணிடாதீங்க. இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் உங்களுக்கு எதிரிகளின் தொல்லை இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. அதே சமயம் பணப்புழக்கம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா உங்கள் கூட இருக்கிறவங்களே உங்களுக்கு எதிராக சில சமயம் தவறான தகவல்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. இந்த சுக்கிர பயிற்சியானது மீனராசிக்கு மேலும் ஒரு நற்பலனை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சுக்கிரன் யாருன்னா உங்கள் ராசிநாதன் குருவுக்கு மகளின் கணவன், அதாவது குருவுடைய மகள், அவருக்கு கணவன் தான் இந்த சுக்கிரன். இந்த சுக்கிரனுக்கு மட்டும்தான் சஞ்சீவனி மந்திரம் தெரியும். அதனால தான் சிவபெருமானுக்கு நண்பன் கூட. அதனால் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், அதாவது மீனராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன பண்ணினா எங்களுக்கு நல்லது நடக்கும் சார் அப்படின்ட்டு கேட்குறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. இனிமையான வார்த்தைகளை தினமும் பேச வேண்டும். நீங்கள் எப்படி வந்து ஒரு கிளிக்கு வந்து நல்லது சொல்லி கொடுத்தா அந்த கிளி சொல்லிகிட்டே இருக்குமோ, அது மாதிரி நீங்கள் தினமும் நல்லது மட்டும்தான் பேசணும். உங்கள் வார்த்தைகளில் மட்டும் இல்லை, உங்கள் மனசுலையும் கெட்ட எண்ணங்கள் இருக்கக்கூடாது. அவனை எப்படி ஏமாற்றலாம், இவனை எப்படி ஏமாற்றலாம், அப்படி இருக்கக்கூடாது. அவனுக்கு பணத்தை கொடு, இவனுக்கு தானம் கொடு, இவனுக்கு தர்மம் கொடு, இவனுக்கு உதவி பண்ணு, உதவி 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 அப்படிங்கிற வார்த்தையை நிறையா பேசுங்க. தான தர்மங்கள் செய்யுங்கள். அதே சமயம் அன்னையின் அருளை பெறுவதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டால், வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் தினமும் காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் பண்ணணும். சூரிய அஸ்தமனத்தப்போ லலிதா சகஸ்ரநாம பாராயணம் பண்ணணும். சூரிய உதயம் அப்படின்னா காத்தால 6 மணிக்கு முன்னாடி விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம், சாயந்தரம் 6 மணிக்கு மேலே விளக்கேற்றினதுக்கப்புறம் வீட்டில் லலிதா சகஸ்ரநாம பாராயணம். இதை செய்வதன் மூலமாக மகாலட்சுமி அருள் கிடைக்கும், மகாவிஷ்ணு அருள் கிடைக்கும். உங்கள் எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றலை அந்த சர்வேஸ்வரனான சிவபெருமானும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். சப்போஸ் என்னால் விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்ல முடியல அப்படின்னா என்ன பண்ணுறது? சிம்பிளான ஒரு வழி இருக்குது. அதுலேயும் அதையும் விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் சொல்லியிருக்காங்க. ஸ்ரீராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே அப்படிங்கிற மகாமந்திரம் 3 முறை ராம ராம ராமன் சொன்னாலே போதும்னு சொல்லியிருக்காரு. இது உடல் ஆரோக்கியம் குன்றியவர்களுக்கு, எனக்கு நல்லா உடம்புல நல்லா தெம்பாக இருக்குது, நல்லா ஒரு 12 இட்லி சாப்பிட்றேன், நான் போயிட்டு இந்த ராம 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 சொன்னால் போதுமான்னு கேட்டால் சொல்லக்கூடாது, உங்களுக்கு பாவம் தான் வரும். ஏன் அப்படின்னா உடல் நலிந்தவர்கள் மட்டும்தான் அந்த ராமநாமத்தை சொல்லி உடல் தேர வேண்டும். நீங்கள் தான் நல்ல திடகாத்திரமாக இருக்கீங்களே, நீங்கள் ராமநாமம் சொன்னால் ஒன்றும் பலன் கிடையாது. ராமநாமம் சொன்னீங்கன்னா புண்ணியம் மட்டும்தான் இருக்கும், ஆனால் அதனால் நற்பலன்கள் ஏற்படுமா அப்படின்னு கேட்டால் கிடைக்காது. அதே சமயம் இந்த அக்டோபர் 2ஆம் தேதி மகாலயபக்ஷ அமாவாசை. அந்த மகாலயபக்ஷ அமாவாசையில் பித்ரு தர்ப்பணம் செய்ய வேண்டும். பித்ருக்களுக்கு பித்ருக்கடன், நீத்தார் கடன்னு சொல்லுவாங்க தமிழில். நீத்தார் கடன் செய்யாவிட்டால் உங்கள் வாழ்க்கையில் வெற்றியே கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அதனால் கவனமாக செயல்படுங்கள். முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்குண்டான முயற்சியில் ஈடுபடுங்கள். sukra peyarchi உங்களுக்கு நன்மைகளை தரும். இதன் மூலமாக உங்களுக்கு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்களை அறிந்து கொள்ள வேண்டும் எனும் ஆசை இருப்பின் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் அப்பாயின்மெண்ட் நேராகவோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு பலன்களை அறிந்து கொள்ளலாம். அதே சமயம் இந்த பலன்களை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.